அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. உச்சநீதிமன்றத்தையும் கடைசியாக குறிவைத்திருக்கிறார் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அப்படிங்கிறத தான் பார்க்கணும். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்களுக்கு சுமார் 600 மூத்த வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள் அப்படி இப்படின்னு பல பேர் மிக பரபரப்பான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். அரசியல் ரீதியான அழுத்தம் என்பது இன்றைக்கு நீதித்துறையின் மீது இருக்கிறது. அரசியல் ரீதியாக மிரட்டல்களுக்கு இன்றைக்கு வழக்கறிஞர்களும் பலரும் ஆளாகிறார்கள். நீதித்துறையை அவங்க யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகள் நீதித்துறையின் மீது நிறைய பழி போடுறாங்க. உடனடியாக தலைமை நீதிபதி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு, அதாவது இந்த கவுண்டர் பண்ணி சொல்வார் இல்லையா, ஈயம் பூசின மாதிரியே இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். மிக மிக பரபரப்பான ஒரு கடிதம். இதில் என்ன ஹைலைட்னா, இந்த கடிதம் யாரை பற்றி அப்படின்னு நம்ம யாருக்கும் தெரியல. ஆனால் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த கடிதத்துக்கு அதை பற்றி பிரமாதமாக பேசி காங்கிரஸ் கட்சியை திட்டியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த கடிதம் காங்கிரஸ் கட்சியை குறிவைத்து 600 வழக்கறிஞர்கள் நீதித்துறை சார்ந்தவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படையாக தெரியுது. என்ன எழுதியிருக்கிறது அந்த கடிதத்தில்? நீதித்துறைக்கான அழுத்தத்தை தன்னுடைய, அதாவது ஒரு பெரும் அளவிற்கான வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள் இப்படிப்பட்டவர்களை வைத்து கொடுப்பதற்கான வேலையை பாஜக செய்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஒட்டுமொத்தமாக ஒரு செய்தி தான் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையிலான அமர்வுக்கு முன்னாடி சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் நடந்தது. அதுல இருந்து தான் நம்ம இதை கனெக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. என்னன்னா, இந்த நாட்டினுடைய அட்டார்னி ஜெனரல், சாலிசிட்டர் ஜெனரலாக இருக்காங்க இல்லைங்களா, திரு வெங்கட்ரமணி அவர்களும் சரி, அவர் பல கேஸில் ஆஜராயிருக்காரு. திரு துஷார் மேத்தா அவர்கள் ஆஜராகி அப்படி ரொம்ப மனமுடைஞ்சு ஒரு விஷயத்த பேசினார். என்ன அப்படின்னா, அந்த எலக்டோரல் பாண்டுங்கிற மிகப்பெரிய ஊழலை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு, அது செல்லாது, இதுக்கப்புறம் போயிடும்னு. இதை பற்றி பொது வெளியில பப்ளிக்ல மீடியால எல்லாரும் பேசுறாங்க, அது வந்து சரியானது கிடையாது, நீங்க அதுக்கு தடை விதிக்கணுங்கிற ரேஞ்சுக்கு இந்த நாட்டினுடைய சாலிசிட்டர் ஜெனரலாக இருக்கும் துஷார் மேத்தா நீதிமன்றத்தில் போய் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கிட்ட கேட்கிறாரு. அதாவது நீங்க ஒரு திட்டம் கொண்டு வரீங்க, அந்த திட்டம் முழுக்க முழுக்க திருட்டுத்தனமாக இருக்கிறது, ஊழலாக இருக்கிறது, முறைகேடாக இருக்கிறது, நீங்க லஞ்ச பணத்தை வாங்குவதற்கு ஏதுவாக அந்த திட்டம் இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணிட்டா அது ஊழல்னு வெளியே யாரும் பேசக்கூடாதுன்னு போய் நீதிமன்றத்துக்கிட்டே உத்தரவு கேட்பீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய அறம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அப்படிங்கிற லெவலுக்கு தான் இன்னைக்கு இவ்வளவு கீழே போயிருக்காங்க இல்லையா? அன்றைக்கு சந்திரசூட் அவர்கள் சொன்னார்கள், என்ன நினைக்கிறீங்க நீங்க பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க அப்படின்னா விமர்சனங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலுவான நீளமான உயரமான தோள்களை கொண்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். விமர்சிக்க தான் போறாங்க. நான் கூட தான் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த ஜட்ஜ்மெண்ட் சார்ந்து விமர்சனங்கள் வருது, பொது வெளியில பேசுறாங்க, இதெல்லாம் எப்படி நீங்க கேட்க முடியும் அப்படின்னு அவர் அன்னைக்கு கேட்டாரு. இப்ப எலக்டோரல் பாண்டு சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர்கள், அதே போல அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் தெரு தெருவா பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மூத்த வழக்கறிஞர் திரு Prashant bhushan அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் Prashant bhushan அவர்கள், அவர் பல விஷயங்கள்ல மோடி அரசுக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்ணி கொண்டிருக்கிறார். கோர்ட்டுக்குள்ள அவர் பல விஷயங்களை பேசிட்டு இருக்கிறார், கோர்ட்டுக்கு வெளியே பேசுறாரு. இன்னும் சொல்ல போனால் இவிஎம் போன்ற விவகாரங்கள்ல அவர் வந்து சேலஞ்சே பண்றாரு, இல்ல இதுல ஏதோ கோளாறு இருக்கு அப்படின்னு எலக்டோரல் பாண்ட்ல பண்ணியிருக்காரு. மோடி அரசு என்னென்ன மாதிரியான அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான வேலையெல்லாம் செய்தோ அது எல்லாத்துலயும் அவரும் ஆஜராகிறார். ஆஜராகி பல கேசஸை வாதாடுறாருங்கிறது இப்ப எலெக்ஷன் நேரத்தில் இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனா அந்த லெட்டரை நீங்க படிச்சீங்க அப்படின்னா அது யாருக்கு எழுதப்பட்டது, எதற்காக எழுதப்பட்டது, என்ன காரணத்துக்காக எழுதப்பட்டது, ஏதோ ஒண்ணு நடக்குதுங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இப்ப அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்குங்கிற சாரத்தை நம்ம படிச்சுட்டு அதுக்கு ஜி, நம்ம மோடிஜி எவ்வளவு ஆவேசமா உள்ள இறங்கியிருக்கார், இது எந்த அளவிற்கு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான வேலை அப்படிங்கிறத இப்ப நம்ம டீகோட் பண்ணலாம். முதல்ல இந்த லெட்டரை நம்ம பார்ப்போம். To honourable Supreme Chief Justice of India, Supreme Court of India, New Delhi. Judiciary under threat. நீதித்துறை மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. Safeguarding judiciary from political and professional pressure. அரசியல் அழுத்தங்களிலிருந்து ஜுடிஷியரியை நாம் பாதுகாக்க வேண்டும், அதற்காக உங்களுக்கு இந்த கடிதம் அப்படின்னு பொருளில் எழுதியிருக்கிறாங்க. ரெஸ்பெக்டட் சார்னு போட்டு. நாங்கள் வந்து ஒரு 600 பேர் கையெழுத்து போட்டிருக்கோம். நாங்கள் அதை கையெழுத்து போட்டது வந்து உங்களுக்கு எங்களுடைய ஒரு கன்சர்னை, ஒரு கோரிக்கையை கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்னைக்கு நீதித்துறைக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கிறது. Influence judicial process and defame our courts. அதாவது உள்நோக்கம் கொண்டவர்கள் நம்முடைய நீதிமன்றங்கள் குறித்து வெளியே தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். On the basis of frivolous logic and stale political agendas. அதாவது அரசியல் ரீதியாக அவர்களுக்கு பல பலன் கிடைக்கும் என்பதற்காக நீதித்துறையின் மீது திட்டமிடப்பட்ட ஒரு அட்டாக்கை சிலர் நல்லா கவனிங்க, யார் என்னெல்லாம் அவங்க சொல்ல சிலர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கல் நோக்கத்திற்காக நீதிமன்றத்தை அவமானப்படுத்துகிறார்கள். ஆச்சா, இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்களுடைய இது என்னவா இருக்கு அப்படின்னா, நீதித்துறையின் மீது இருக்க நம்பிக்கையையும் இங்க நீதித்துறைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சமமான ஒரு விஷயத்தையும் கெடுப்பதாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஜுடிஷியரியே வந்து ஒரு சார்பு தன்மையோட செயல்படுது அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுகிறார்கள். அவங்களுடைய ப்ரெஷர் டாக்டிக் எப்படி இருக்கு அப்படின்னா, அரசியல் ரீதியான எல்லா வழக்குகளிலும் இப்படி ஒன்று சொல்றாங்க. அதாவது பொலிட்டிக்கல் கேசஸ், இப்போ உதாரணத்துக்கு சமீப காலத்தில் இந்த டெல்லி லிக்கர் பாலிசி அந்த ஸ்கேம் கேஸில், அதில் ஸ்கேம்னு சொல்லப்படுகிற அந்த கேஸில் இன்னைக்கு கவிதா கேசிஆர் கெஜ்ரிவால் கைதானதுக்கு முன்னாடி பல பேர் கைது பண்ணியிருக்காங்க. அதே போல் ஹேமந்த் சோரன் கைதாகட்டும், இங்கே செந்தில் பாலாஜி கைதாகட்டும், இப்படி இந்தியா முழுக்க பலரும் இடியால் கைது பண்றாங்க இல்லையா? இந்த மாதிரி பல பொலிட்டிக்கல் கேஸ் வருது. இந்த எல்லா கேஸ்லையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்டை வந்து சந்தேகப்படுத்துற மாதிரி இந்த கேஸ் எல்லாம் அவங்க குறிப்பிடலை. ஆனால் சமீபத்தில் பொலிட்டிக்கல் கேஸ்னு பார்த்தா பாஜக காரங்க மேலே எந்த வழக்கும் போடப்படலை, எந்த வழக்கும் கோர்ட்டில் நடக்கலை. ஒரே ஒரு கேஸ் நம்ம ஊரில் இந்த மடத்தில் இருக்கிற மடாதிபதி ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து ஆபாசமாக படம் எடுத்து மிரட்டினேன்னு ஒரு கேஸு, அது இங்கே தமிழ்நாட்டில். அதை தாண்டி பாஜக மேலே கேஸ்ன்னு பார்த்தா எதுவும் பெருசாக இல்லை. அப்போ பொலிட்டிக்கல் கேஸில் நீதிமன்றம் நடந்து கொள்வதை விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னால் எதிர்கட்சிகள் சம்பந்தப்பட்ட கேஸாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இப்போ எதிர்கட்சி சம்பந்தப்பட்ட கேஸ்லலாம் கோர்ட்டு சரியாக நடந்துக்குதா இல்லையா அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்கன்னா யார் சாட்டுவா? எதிர்கட்சிக்காரங்க தான் சாட்டுவாங்க. அப்போ இந்த லெட்டர் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக எதிர்கட்சிகள் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதை கேள்வி கேட்பதற்கு எதிராக எழுதப்பட்டிருக்கிறதுங்கிறத மொதல் பேராகிராஃப்லேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. This heated interest group operates in various ways. இவர்கள் பல விதமாக இயங்குகிறார்கள். யாரு? இந்த கோர்ட்டை விமர்சிக்கிறவங்க. அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து better past and golden period of the courts contrasting it with the happenings in the present. கடந்த காலத்தில் நீதித்துறை எப்படி இருந்தது தெரியுமா, அன்னைக்கெல்லாம் அப்படி இருந்தாங்கன்னு இன்னைக்கு நடக்கிறது தப்புன்னு சொல்றதுக்காக பழைய கதையெல்லாம் இவங்க எடுத்துட்டு வராங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, இன்னைக்கு எதுவுமே சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னுட்டு ஒரு உதாரணம் சொல்றாங்க. சில லாயர்ஸ் அவங்க அரசியல் கட்சியிலும் இருக்கிறார்கள். அந்த லாயர்ஸ் அரசியலுக்காக வெளியில ஒருத்தவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இங்க வெளியில வந்து அவருக்கே லாயரா யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அவங்களுக்கே போய் ஆஜராகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் குறிப்பிடுகிறார். சர்டைன் பொலிட்டிக்கல் கெயின்ஸ், அவங்களுக்கு அரசியல் ரீதியாக லாபம் கிடைக்குங்கிறதுக்காக. இது ரொம்ப பிளைனாலாம் நம்ம ரொம்ப சுத்திட்டு இருக்க வேண்டாம். இவர்கள் குறிப்பிட விரும்புவது கிட்டத்தட்ட டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியாக இருக்க வேண்டும் அல்லது கபில் சிபலாக இருக்க வேண்டும். இவங்க ரெண்டு பேர் தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இப்போ இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை கடந்த காலத்தில் குற்றச்சாட்டாக அது வரும்போது காங்கிரஸ் கட்சியும் அதில் விசாரிக்கணும் அப்படின்னு கெஜ்ரிவாலுக்கு எதிராக அரசியல் பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி சார்பாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியோ அல்லது திரு கபில் சிபலோ இப்போ கெஜ்ரிவாலுக்கு பெயிலுக்கு ஆஜரானா இவங்க அதை தான் அண்டர் லைன் பண்ணக்கூடிய இடத்துக்கு வராங்க. வெளியில அரசியல் ரீதியாக ஒன்று பேசிட்டு உள்ள அவங்களுக்கே வழக்கறிஞராக போறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ ஆக மொத்தம் இதுல இருந்து இவங்க தப்பிக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, கூடுதலாக கோர்ட்டு சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க. அவங்க மாறினதை நிலைப்பாடை கேட்டா அப்படிங்கிற ஒரு லைனை சொல்லிட்டு அடுத்ததுதான் முக்கியம், then try to influence judges through the media at night. இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். மாலை நேரங்களில் ஊடக விவாதங்களில் போய் இரவில் ஊடக விவாதங்களுக்கு போய் அங்கே வந்து ஜட்ஜுகளையே மிரட்டக்கூடிய அளவுக்கு அல்லது அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க மீடியா ட்ரையலுக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த வழக்கு சம்பந்தமா அபிஷேக் மனு சிங்வியோ கபில் சிபலோ அல்லது பிரசாந்த் பூஷனோ இவர்களை போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் ஊடக விவாதங்களுக்கு வந்து பேசுவது என்பது பிரச்சனை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம நல்லா கவனிக்கணும், இவங்களுக்கு பிரச்சனை ஊடகம் மீடியா ட்ரையல் நடத்துவது பிரச்சனை கிடையாது. ஏன்னா சந்தேஷ்கலி இன்சிடென்ட் மேற்கு வங்கத்தில் நடந்தாலோ இங்க தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு விஷயத்த, அது பேர் என்ன, ராமர் கோயில் திறந்ததை ஸ்கிரீன்ல காட்ட அரசு தடை போட்டுருச்சுன்னு ஒரு கதை கிளப்பினாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நடக்காததை நடந்ததாக சொல்லி அதை பண்ணதெல்லாம் இவங்க டிபேட் பண்ணுவாங்க. கோர்ட்ல இருக்கு அப்படின்னா சப்ஜுடிஸ்னு போகாது, அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாம். 2Gல இன்னைக்கு அந்த கேஸ் மறு ஓபன் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கும் அவங்க அக்யூட் செய்யப்பட்டவர்கள் யாரு, ஆராசால தொடங்கி கனிமொழி அவர்கள்ல இருந்து அத்தனை பேரும் அப்படியே ஆ ராஜாலாம் அவரே வாதாடி வெளியே வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஷார்ப்பான ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கக்கூடியவர். ஆனா 2G வழக்கு கோர்ட்ல நடந்து முடிக்கிறதுக்குள்ள எத்தனை முறை மீடியா ட்ரையல்ல நீங்க அவங்கள கூண்டல ஏத்துனீங்க. அந்த மீடியா ட்ரையல் தப்புன்னு இவங்க பேசல. மீடியால எதிர்கட்சி வழக்கறிஞர்கள், அதாவது எதிரணியை சேர்ந்த பாஜக அல்லாத மற்றவங்களை போய் வழக்கறிஞர்கள் மீடியாவில போய் டிபேட்ல உட்கார்ந்து பாயிண்ட்ஸை பேசுவது என்பது இவர்களுக்கு ஒரு ஆபத்தாக தெரிகிறதாம். அப்ப மீடியா நீங்க கோர்ட் பண்ண வேண்டிய வேலையை பண்றதை பத்தி உங்களுக்கு குரலே வரல. ஏன்னா மீடியா என்ன பேசணுங்கிறத இன்றைக்கு பாஜக இயக்கி கொண்டு இருக்கிறது. அந்த அஜெண்டாவுக்கு தான் அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்கிறது தனிக்கதை. இப்போ இவங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா? அப்படி ஒரு விஷயம் இருக்கு. Implying that the courts in the past were easier to influence and shake the public trust in them. நீதிமன்றங்கள் மீதான மக்களின் நம்பிக்கையை உடைக்கிறார்களாம். இப்படி அவங்க பல விஷயங்களை கொண்டு வந்துட்டு பெஞ்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவர்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க. இது என்ன பெஞ்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பெஞ்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிறத, அதாவது இது வந்து நீதிமன்ற மொழியிலே ஒன்று சொல்லுவாங்க, சாட்சி தானாக வந்து தானாக உண்மைகளை எல்லாம் சொல்லிவிட்டு போனது அப்படிங்கிற மாதிரி ஒரு கலோக்கியலான ஒரு விஷயம் உண்டு. சாட்சி தானா ஆஜராகி சம்மன் இல்லாமல் ஆஜராகி உண்மையை சொல்றது அப்படின்னு. அந்த மாதிரி பெஞ்ச் ஃபிக்ஸிங் இன்னைக்கு இருக்கா இல்லையாங்கிற கேள்வி இந்த நாட்டினுடைய மக்களுக்கு எழுந்திருப்பது என்பது தவிர்க்க இயலாதது. வெறும் எதிர்கட்சிகள் மட்டும் எழுப்பல. ஒரு சின்ன உதாரணம், கடந்த காலத்தில் பிரசாந்த் பூஷன் அதை ஓப்பன் லெட்டராகவே எழுதினாரு. மற்றவர்களும் கூட, மற்ற ஆக்டர்ஸ், சீனியர் ஜேர்னலிஸ்டுங்களும் கூட அதை எழுப்பினாங்க. இந்த கடந்த ஒரு 6 மாதங்கள் வச்சுக்கலாம், இந்த 6 மாசத்துல அரசியல் ரீதியாக பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அது உமர் காலிதுல தொடங்கி அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், கவிதா கேசிஆர், DK Sivakumar சம்பந்தப்பட்டது, செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்டது, இப்படி இந்தியா முழுக்க எதிர்கட்சி தலைவர்கள் அப்படிங்கிற தரப்புல இடி வழக்கோ இல்லை பல சந்திரபாபு நாயுடுவோட பெயில் கேஸ், இப்படி பல கேஸ் போச்சு. இதெல்லாம் சில நீதிபதிகளுக்கு, அதாவது குறிப்பிட்ட ஒரு நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சுக்கு போகுது அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. நம்ம தெளிவாக கேட்போம், ஓப்பன் கோர்ட்டில், உச்சநீதிமன்றத்தில் ஓப்பன் கோர்ட்டில் ரெண்டு ஜட்ஜஸ் பேசிக்கிறாங்க, இந்த கேஸை ஏன் நமக்கு போட்டாங்க, இந்த கேஸ் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம பெஞ்சுக்கு, அதாவது இப்போ உதாரணத்துக்கு வழக்கமாக கோர்ட்டில் எப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்கும் அப்படின்னா, ஒரு வழக்கு பெக்யூலராக வருது, ஏதோ ஒரு லேண்ட் கிராப் கேஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை யாருக்கு அசைன் பண்ணுவாங்க? சில வழக்குகள் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது சட்ட ஷரத்துகள் கூடுதலாக வாத பிரதிவாதம் நடக்கும், இல்லை சீனியர் ஆட்கள் ஆஜராக போகிறாங்கன்னா அந்த ரோஸ்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கேஸ் போகும். ஒன்று. ரெண்டாவது, இதே மாதிரியான வழக்கை ஏற்கனவே ஒரு ஜட்ஜு டீல் பண்ணுவாங்கல்ல, ஏன்னா அந்த சட்ட நுணுக்கங்கள்லாம் அது சம்மந்தப்பட்டது அவங்க டீல் பண்ணதுனால அவங்களுக்கு தெரியும், அந்த ஜட்ஜுக்கு அந்த கேஸ் போகும். ஆனால் இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு பெண் நீதிபதிக்கு, ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி என்கிற ஒரு நீதிபதியினுடைய பெஞ்சுக்கு அது அசைன் ஆகுது. இது வந்து ரெஜிஸ்ட்ரியில எதுவும் பிரச்சனை நடக்குதா? எப்படி ஒரு பெண் நீதிபதிக்கு, அவரை விட சீனியர்ஸ் இருக்கிறாங்க, புரோட்டோகால் படி அவங்களுக்கு அது போகலாம், அல்ல இதே போல வேற வழக்குகளை அவங்க டீல் பண்றாங்களான்னா அப்படி இல்லைன்னும் போது எப்படி இவருக்கு கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு லெட்டரை கடந்த காலத்துல சில மூத்த வழக்கறிஞர்கள் எழுதுனாங்க இதே சீஃப் ஜஸ்டிஸ்க்கு. சரிங்களா? இது ஒரு கேள்வி. பல நேரங்களில் ஆஃப் the ரெக்கார்டில் பேச நம்ம ஆன் the ரெக்கார்டில் சொல்ல முடியாது. இந்த பெஞ்சுக்கு போனால் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவை, ஒரு நரேட்டிவை ஊடக வெளிகள் செட் செய்கிறதா அல்லது வழக்கறிஞர்கள் செட் செய்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்கு. அப்போ குறிப்பிட்ட பெண் நீதிபதிக்கு அவங்க ஜூனியராக இருக்கும்போது எப்படி கேஸ் போதுங்கிற கேள்விக்கு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதே போல பார்த்தீங்க அப்படின்னா பெஞ்ச் ஃபிக்ஸிங், இந்த ஜட்ஜு பிடிச்சிட்டோன்னா அவங்க வந்து நமக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருவாங்கன்னு ஆக்சுவலாக பெஞ்சை அலக்கழிக்கிறதுங்கிறதே லீகலாகவே பல நேரங்களில் நடக்கும். சில எல்லாம் திரும்ப திரும்ப வாய்தா போட்டு அந்த ஜட்ஜு மாறி அடுத்த ஜட்ஜ் வர வரைக்கும் வாய்தா போட்டு அப்புறம் ஏதாச்சும் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான, கன்வின்ஸ் நான் மீன் பண்ணுறது லீகலாகவே ஆர்குமெண்ட்டை வச்சு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஜுடிஷியரிக்குள்ள பார்ட் அண்ட் பார்சலாகி இருக்கிறது. அப்ப இந்த பெஞ்ச் இப்படிதான் சொல்லுங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள் என்றால் அதை வந்து அதில் தவறுகள் இல்லாத பட்சத்தில் அதை டிரான்ஸ்பரண்டா இன்னும் ஆக்கணுங்கிறது தான் பதிலாக இருக்குமே தவிர, அப்படி சொல்லுகிறவர்களின் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோ, அவர்கள் ஊடக விவாதத்துக்கு வந்து பேசக்கூடாதுன்னு தடை கோருவது என்பதோ, அவர்கள் பேசவே கூடாது, அவங்க பேசுகிற பாயிண்ட் நமக்கு ஆபத்துன்னு யாரோ பயப்படுறாங்க, அதுக்காக இந்த கடிதமாங்கிற கேள்வி வருகிறது. We are equally worried about ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் தான் எங்களுக்கு பிரச்சனை. ஒன்று, பொலிட்டிக்கல் ஃப்ளிப் ஃப்ளாப்பிங், அதாவது அரசியல் அவங்களுக்கு லாபம் வரணுன்றதுக்காக அப்படியே மாற்றி பேசுறது அப்படிங்கிறாங்க. அதுதான் நம்ம மேலே குறிப்பிட்ட இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கல, வெற்றி கிடைக்கல, வெளியில் போய் மீடியா கிட்ட வேற மாதிரி பேசுகிறாங்க. ரெண்டு முகம் அவங்க காட்டுறாங்க, கோர்ட்டுக்கு ஒரு மாதிரியும் லீகல் சிஸ்டத்துக்கு வேற மாதிரியும். இதனால நீதிமன்றங்களுக்கு ஆபத்து ஒன்று. ரெண்டாவது, Underhand tactics and false information, நீதிமன்றத்தில் தவறான தகவல்களை, பொய்களை எல்லாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக சோசியல் மீடியாஸ்ல அந்த கேஸை பற்றி டேட்டாஸ் எடுத்து போட்டு அதுலேயும் பொய் பரப்பி பல வேலைகளை செய்கிறார்கள். இதுதான் வந்து நம்ம லீகல் இதுக்கே வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால இது வந்து நம்மளுடைய பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக நம்மளை சுப்ரீம் கோர்ட்டை வந்து சிறுமைப்படுத்துவதை ஏற்றுக்க முடியாது. உச்சநீதிமன்றத்தை நீங்கள் உடனடியாக பாதுகாக்க வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம ஹியர் பண்ணுறது சரியாக இருக்காது அப்படின்னுட்டு கடந்த காலமாக இது ரொம்ப ஜாஸ்தியாக நடந்துகிட்டு இருக்கு சில ஆண்டுகளாக அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்ம எல்லாரும் கோர்ட்டை பாதுகாக்க எழுந்து நிற்க வேண்டும். அதனால இந்த அட்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பாதுகாத்து அதுக்கு எதிராக நம்முடைய விஷயங்களை நம்ம நகர்த்தணும், நம்மளுடைய அதிகாரத்தை காட்டணும். உங்க லீடர்ஷிப் ரொம்ப குரூஷியல். சந்திரசூட் அவர்கள் வந்த பிறகு ரொம்ப பிரமாதமா இருக்கு, கோர்ட்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு, எனவே நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு இவங்க எழுதி முடிச்சிட்டாங்க. எந்த கட்சின்னு குறிப்பிடலை, யார் பண்றான்னு குறிப்பிடலை, எந்த கட்சியினுடைய பிரச்சனைகள் அப்படின்னு குறிப்பிடலை. இது ஒரு லெட்டரா இருக்கு இல்லையா? இது யாருக்காக எழுதப்பட்டதுங்கிறத யார் சொல்றான்னா, இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி அவர்கள் இந்த லெட்டரை பத்தி ஒரு ட்வீட் போடுறாரு. அப்ப எங்கள் விஷயம் வெளியே வருதுன்னா அவருக்காக இல்லை அவரை சொல்லி எழுதப்பட்ட கடிதம்ங்கிற மாதிரியான ஒரு பொது ஊடக பிம்பம் இது வந்து நிற்கக்கூடிய இடமாக இருக்கிறது. மோடி போட்ட ட்வீட்டை பார்ப்போம். To browbeat and bully others is vintage Congress culture. காங்கிரசினுடைய கலாச்சாரமே அப்படித்தான். அவங்க வாய்க்கிழிய பேசுவாங்க, ஆனால் மற்றவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாயமாக நடக்கும்போது அவங்கள வந்து இழிவுபடுத்துவாங்க. இதுதான் காங்கிரஸோட கல்ச்சர் அப்படின்னு போட்டுட்டு 5 டெக்கேட்ஸ் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க சொன்னாங்க, ஜுடிஷியரி கமிட்டடாக இருக்க வேண்டும், மக்களுக்கான இடத்திலிருந்து நீதித்துறை இருக்க வேண்டும்னு அவங்க கூப்பிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு they shamelessly want commitment from others for their selfish interest but desist from any commitment towards the nation. இன்றைக்கு அவர்கள் நாட்டுக்காக அர்ப்பணிப்பு இல்லாமல் மற்றவர்களோடு சேர்ந்து எப்படியாவது தங்களுடைய சுயநலங்களை அதனுடைய ஆசைகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. No wonder 140 crore Indians are rejecting them. 140 கோடி இந்தியர்கள் அவர்களை நிராகரிக்கிறார்கள் அப்படிங்கிறதுல நமக்கு அதுதான், அதனால தான் அவங்களை நிராகரிக்கிறாங்க. அவங்க உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுவாங்க, அவங்க ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க, ஒழுங்கா இருக்க மாட்டாங்க அப்படின்னு பிரதமர் எழுதியிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விதான். அவர் சொல்றாரு 140 கோடி இந்தியர்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. கடந்த முறை பாஜக 40% கூட ஓட்டு வாங்கல, அதுக்கு கம்மியாக தான் வாங்கினாங்க. ஓட்டு போடக்கூடியவர்கள் ரஃபா ஒரு 80 கோடி பேர்னு வச்சுப்போம் கடந்த முறை ஒரு உதாரணத்துக்கு. அதுல 40% கூட உங்களுக்கு ஓட்டு போடல. 40 அப்படின்னா கிட்டத்தட்ட 28 30 கோடி பேர் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. 140 கோடியும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து நீங்க வரல. நம்மளது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போல் சிஸ்டம். முதல்ல பிரதமர் அவர்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். அவங்களுக்கு ஓட்டு போட்டவர்களுடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்தவர்கள் உள்ள வந்திருக்கிறாங்க, உள்ள எம்பியா இருந்திருக்கிறாங்க. 140 கோடியும் இல்லாமல் அவங்கள சைபர் ஆக்கி வெளியே அனுப்பல. சைபர் ஆக்கி அனுப்பினாலும் திரும்ப வருவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, சட்ட வாய்ப்பு இருக்கிறது, இந்திய அரசமைப்பு சட்டம் அதை உறுதி செய்கிறது. இது தனி டிபேட்டு.
நம்ம நேரடியாக கேட்க வேண்டிய கேள்வி, இந்த 600 லாயர்ஸை தான் இப்போ நம்ம கேள்வி கேட்க போகிறோம். அதாவது உங்களுடைய வழக்குகள், வழக்கு சார்ந்த விஷயங்களை வெளியில போய் விமர்சிக்கிறாங்க, அதை வந்து இப்போ அரசியலாக பேசுகிறார்கள். நீங்கள் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்கல்ல, உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்துன்னு 4 கேஸ் சொல்கிறேன். இந்த 4 கேஸில் இதில் இவங்க சொன்னாங்க இல்லையா, கோர்ட்டுக்குள்ளே பொய்யா சொல்கிறாங்கன்னு. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் அப்படி தான் பொய் சொன்னார். அவர் பேர், அவரும் இந்த கடிதத்தில் எழுதி கையெழுத்து போட்டிருக்கிறார். முன்னாள் அட்டார்னி ஜெனரலாக இருந்த திரு ஹரீஷ் சால்வே அவர்கள். எஸ்பிஐ வழக்கில் அவர் வந்து சொன்னார், மயிலாட் எஸ்பிஐ அந்த ரகசிய நம்பர்லாம் இல்லை, அதெல்லாம் அவங்க எடுத்து வைக்கலன்னாரு. கோர்ட்டு அடுத்த 24 மணி நேரத்தில் அதை வெளியிடணும்னு உடனே 24 மணி நேரத்தில் வெளியிட்டுட்டாங்க. அப்போ கட்சிக்காரரை காப்பாற்றுவதற்காக பொய் சொன்னது அப்படிங்கிறதுல அவர் வருவாராங்கிற கேள்வி இருக்கு. அவரும் தான் கையெழுத்து போட்டு லெட்டர் எழுதியிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது நான் சொன்ன 4 வழக்கு, இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் தானே உயர்ந்ததுங்கிறீங்க. உச்சநீதிமன்றம் அதனுடைய ஸ்திரத்தன்மை அவர்கள் சொல்வதுதான் சட்ட வியாக்கியானங்களில் பெருசுன்னு சொல்றீங்க. 4 ஜட்ஜ்மெண்ட்ஸை மோடி அரசு காலின் கீழ் போட்டு மிதித்திருக்கிறது. 2 ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு எதிராக அவசர சட்டம் கொண்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு எதிராக சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். அதுக்கு நீங்களாம் எங்க போங்க நீங்க? மிக முக்கியமான உதாரணம், டெல்லியில இன்னைக்கு கெஜ்ரிவால் கைதாகி இருக்கார் இல்லையா, அங்க அதிகாரிகளை நியமனம் செய்வதும் டிரான்ஸ்பர் போடுவதற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் உரிமை என்று கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் சொல்லுச்சு. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் சொல்லுச்சு. அதற்கு எதிராக சட்டம் இயற்றி கவர்னருக்கு தான் அதிக அதிகாரம்னு அவசர சட்டம் கொண்டு வந்தார் மோடி. என்ன பண்ணீங்க? அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை சிறுமைப்படுத்துகிற அரசு அரசியலுக்காக என்று மோடிக்கு எதிராக பொங்குனீங்களா? ரெண்டாவது, நாட்டினுடைய தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுக்கு 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் நினைக்கிறேன், அவருடைய தலைமையிலான அமர்வு. அவங்க சொன்னாங்க, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் 2 பேர், மூணாவது ஆளா சீஃப் ஜஸ்டிஸை போடுங்கன்னு. இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை வெளியில தூக்கி போட்டுட்டு வேற ஒரு மினிஸ்டர், நான் சொல்ற மினிஸ்டர் தான் இருப்பாருன்னு பிரதமர் சட்டம் இயற்றினாரே, சீஃப் ஜஸ்டிஸை இருந்திருந்தால் நியாயமான ஓரளவுக்கு பேலன்ஸ்டான தேர்தல் அதிகாரி வருவதை மாற்றி ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அன்னைக்கு நீங்க சீஃப் ஜஸ்டிஸே தூக்கி போட்டப்ப இந்த நாட்டினுடைய நீதித்துறைக்கு ஆபத்துன்னு உங்களுக்கு ஏன் கோபம் வரல? அதே போல SK மிஸ்ரான்னு ஒருத்தர் இடியில 2 முறை இல்லீகலாக அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து, இல்லீகல்ங்கிற வார்த்தையை நான் தெளிவாக தெரிந்தே பயன்படுத்துகிறேன், ஏன்னா அது சட்டவிரோதம்னு இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் சொன்னது. அந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் என்பது இல்லீகல், சட்டவிரோதம்னு. அப்படி சட்டவிரோதம் கொடுத்த பிறகு இல்லை இல்லை அவர் தான் முக்கியம், அவர் தான், அவருக்கு இருக்கிற மூளை மாதிரி இந்தியாவிலே யாருக்கும் கிடையாது, அவர் அந்த பொறுப்புல இருந்தாதான் எக்ஸ்ட்ரா போய் ஒரு 40 நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுங்கன்னு கெஞ்சி வாங்கி ஒரு அதிகாரிக்காக 2 முறை சட்டவிரோதமாக எக்ஸ்டென்ஷன் கொடுத்த போது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தை நீங்கள் சிறுமைப்படுத்துகிறீர்கள், ஏன் மோடி அரசை எதிர்த்து பேசுவதற்கு அன்றைக்கு நீங்க யாரும் வெளியில வரல? இன்னைக்கு பேரே இல்லாம ஒரு லெட்டரை போட்டிருக்கிறீங்க. யார் மிரட்டுறா, எங்க மிரட்டுறா? இப்படி ஒரு பெட்டிஷன் போட்டா சீஃப் ஜஸ்டிஸ் தூக்கி முகலையிலே கிடாசி யாரங்க சொல்றீங்க, சுத்தி சுத்தி சொல்றீங்களேன்னு தான் கேட்கணும். நாலாவது கேஸ், இப்ப வந்து எலக்டோரல் பாண்டு.
எஸ்பிஐ சொன்னது எங்களுக்கு 150 நாள் வேணுங்க, 150 நாள் கொடுத்தீங்கன்னா தான் லிஸ்ட் கொடுக்க முடியும்னு வச்சு எலக்ட்ரல் பாண்ட் பொய், அது வந்து முழுக்க முழுக்க ஊழலுக்கான அடிப்படைன்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. 150 நாள்னு கேட்டுச்சு, முடியாதுன்னாங்க. அடுத்து 24 நாளைக்குள்ள கூடுனாங்க. 24 நாள் கழிச்சு வந்து இல்லைன்னுச்சு. 24 மணி நேரத்தில் விடணும்னாங்க. 24 மணி நேரத்தில் விட்டுட்டாங்க. திரும்ப ஒரு டேட்டா இல்லைன்னு மறுபடியும் 24 ஹவர்ஸ் கொடுத்தாங்க. 24 ஹவர்ஸ்ல விட்டாச்சு. இந்த எஸ்பிஐ நீதிமன்றத்தை ஏமாற்ற பார்த்து வருகிறது. எஸ்பிஐக்கு பொறுப்பது பொதுத்துறை நிறுவனம். அப்படி என்றால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்தாலும் கேபினெட் என்பது கூட்டு பொறுப்பு. அப்படி கூட்டு பொறுப்பு என்கிற பட்சத்தில் மோடியும் பொறுப்பேற்க வேண்டும்னு உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்ற பார்த்த எஸ்பிஐக்கு நாங்கள் வழக்கறிஞர்கள் ஆஜராக மாட்டோம். அதுல ஒரு வழக்கறிஞர் வந்து கத்துறாரு சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட, என்னென்ன கார்பரேட்டுகளுக்கு எதிராக நீங்க எப்படி மக்களுக்கு பின்பக்கம் நின்று மக்களுக்கு ஆதரவான தீர்ப்பை கொடுப்பீர்கள் ஒருத்தர் வந்து கேட்கிறாரு. அன்னைக்கு நீங்களாம் பொங்கலை இதுல கையெழுத்து போட்டிருக்கக்கூடியதுல ஒருத்தர் ஆதிசேஷ் அகர்வால் அப்படின்னு நினைக்கிறேன், டெல்லி பார் கவுன்சிலினுடைய தலைவர். அவரு குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதினார். என்னன்னு தெரியுமா? சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதி கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும்னு கடிதம் எழுதினார். அன்னைக்கு உங்களுக்கு கோபம் வரல? நீதிமன்றத்தை ஏமாற்ற பார்த்தால் கோபம் வராது, இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை சீர்குலைத்தால் கோபம் வராது. ஜஸ்டிஸ் லோயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ப்ராசஸ் இல்லை. எக்ஸிக்யூட்டிவ் பிடிச்சி உங்களால கேட்க முடிஞ்சுதா? சட்ட ஒழுங்கு பார்த்துக்கக்கூடியவர்கள் அந்தந்த இடத்துல யார் யாரெல்லாம் பொறுப்பாக இருந்தாங்களோ மறைந்த கொலை செய்யப்பட்ட ஜஸ்டிஸ் லோயா குறித்து உங்களால் கேட்க முடிந்ததா? இது எதுக்குமே கோபம் வராமல் யார் எவருன்னே தெரியாமல் இப்படி ஒரு லெட்டரை எழுதுறீங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரிலாம் டிராஃப்ட் பண்ணீங்கன்னா கேஸ் எதுவுமே ஜட்ஜு மண்டை குழம்பிடுவாருங்க. என்ன வகையில் நீங்கள் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் ஒன்றிணைந்து இப்படிப்பட்ட வேலை செய்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருகிறது. இப்படி சொல்லுவதே ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுவதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு நீங்கள் திட்டமிடுகிறீர்களா? ஏன்னா இப்ப இது வந்து யாரை பத்தினே யாருக்கும் தெரியல. ஆனா மோடி அவரா வந்து காங்கிரஸ் நீதித்துறையை கடந்த முறை அப்படி சொன்னது இப்படி நடந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது மோடி நினைக்கிற விரும்புகிற ஏதோ ஒன்றுக்காக எழுதப்பட்ட கடிதமா என்கிற கேள்விதான் நமக்கு எழுகிறது. நீதித்துறையில பிரச்சனை இருக்கு, அங்க ரிசர்வேஷன் இல்லை, கொலிஜியம் சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் சரி. ஆனா குறைந்தபட்சமாக தொடர்ந்து மோடி அரசு நீதித்துறையிடம் அடுத்தடுத்து கொட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர்லாம் போய் அன்னைக்கு பட்ட பாடு ஞாபகம் இருக்குல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு. இது எல்லாத்துக்கும் விட்டுருக்குங்க, இதெல்லாம் நார்மலான விஷயங்க. கடைசியாக இப்ப இருக்க சீஃப் ஜஸ்டிஸ் சமீபத்தில் பேசினாரு. அவரை பத்தி ஃபேக் வீடியோவை ரெடி பண்ணி அந்த ஃபேக் வீடியோவை வளைச்சு வளைச்சு இன்டர்நெட் முழுக்க பரப்பினார்கள். அதுக்கு உங்களுக்கு கோவம் வரலையே? அதாவது இந்த எலக்ட்ரல் பாண்ட் கேஸ் நடந்துட்டு இருக்குது, அவர் பாதியில மிக ஆவேசமாக பேசிட்டு சேரை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முன்ன தள்ளிட்டு உட்கார்ந்தாரு. இவங்க அவர் எந்திரிச்சு போன வீடியோவை லாஸ்ட்ல ஹியரிங் முடிச்சு எந்திரிச்சு போயிருப்பாருல்ல, அதை கட் பண்ணி அவங்க பேசினதும் இவர் என்ன பண்ணார், கோவமாய் எந்திரிச்சு ஓடிட்டாரு, அவ்வளோ ஆவேசம், எவ்வளோ அகங்காரம் அப்படின்னு ஃபேக் வீடியோ போட்டாங்க. அது ஒரு ஃபேக் வீடியோ, அது டாக்டர்டு வீடியோன்னு சந்திரசூட் அவர்கள் வேற ஒரு விழால பதிவு பண்றாரு. சீஃப் ஜஸ்டிஸை பத்தி அவதூறாக இல்லாத வீடியோ போட்டு பரப்புனதுக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வராம இப்ப மட்டும் வருது என்று சொன்னால் இன்டென்ஷன் யாருக்கு இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
உச்சநீதிமன்றம் பல நேரங்களில் பல விதமான சட்ட வியாக்கியானங்களுக்குள்ள போய் பல நேரங்களில் சாமானியர்களுடைய குரலை அப்ஹோல்டு பண்ணுதானா அது ரொம்ப பெரிய தாமதமான ப்ராசஸாக இருக்கிறது. இருக்கிற சிஸ்டத்துக்கு மாற்றா இவங்க சொல்றது அதை விட மோசமா இருக்குங்கிறதுனால தான் நம்ம இதுல இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற இடத்திலிருந்து இப்படிப்பட்ட லோடட் ஸ்டேட்மெண்ட்ஸோடு எழுதப்படுகிற கடிதங்கள் அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகளை முடக்குவதற்காகவும் உச்சநீதிமன்றத்திற்கு இந்த நேரகட்டத்தில் ஒரு பிரஷரை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. கடிதத்தில் சொல்லப்பட்டிருப்பது அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நகைக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. டைரக்டாக அரசாக அவங்க பேசி பார்த்து எதுவும் நடக்கலைங்கிறதுனால, அரசு மூலயமா நடத்தாதனால இப்படி ஒரு பியர் பிரஷரை உருவாக்குகிறார்களோ என்று பாஜகவின் மீதும் சந்தேகம் வலுக்கிறது. அடுத்தடுத்த நிலையில் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.